எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. முதல் கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்ட வருஷம் 1968, இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. புதிய கல்விக் கொள்கை 1986 ராஜீவ்காந்தி தலைமையில் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. சீர்திருத்த சட்டம் 1992. மூன்றாவது கல்விக் கொள்கை 2020 ஜூலை 29 கர்நாடகாவில் தேசியமயமாக்கப்பட்டது. கமிட்டி கஸ்தூரி ரங்கன் கமிட்டி. 2017இல் புதிய கல்விக் கொள்கையை அரசமைப்படுத்தப்பட்டது. 2019 மே 31 அன்று ரிப்போர்ட் சப்மிட் செய்யப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்ட முதல் இந்திய மாநிலம் கர்நாடகா. புதிய கல்வியின் நோக்கம் மாணவர்களின் வளர்ச்சி முக்கியம், கல்வி வளர்ச்சி மேம்பட்டு வளர வேண்டும். 5+3+3+4, 5+3+3+4, அதான் கல்விக் கொள்கையின் வரையறை. புதிய கல்விக் கொள்கையின் தந்தை என்று அழைப்பவர் தாமஸ் மெக்காலே. யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.